கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் அன்பு ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே. நாங்கள் தவறு செய்கிற போது, பாவத்தில் விழுகிற போது, பலவீனங்களினால் தவிக்கின்ற போது இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது தயமிகுந்த இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் நிரம்ப பொழியப்படுவதாக. உமது இரக்கத்தினாலேயே நாங்கள் வாழ்கிறோம். உமது இரக்கத்தினாலேயே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்க்கையில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். இயேசுவே, உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற எங்களை ஒருபோதும் புறக்கணியாதேயும் தள்ளிவிடாதேயும் அப்பா. உமது இரக்கத்தினால் எங்களை நீர் மீட்டுக் கொள்ளும் ஆண்டவரே. உமது கருணையை பொழிந்தருளும் அப்பா. இதோ இந்த தெய்வீக ஆசீர்வாத பலியில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும் அவர்களின் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இரக்கத்தினால் அவர்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, மனிதர்களாகிய நாங்கள் பல நேரங்களில் சோர்ந்து போகிறோம், தளர்ந்து விடுகிறோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம், விசுவாசத்திலிருந்து விலகி போகிறோம். அப்பா, உம்முடைய அற்புதமான வழி நடத்துதலால், உமது அற்புதமான பாதுகாப்பினால் பாறையின் மீது கட்டப்பட்ட, பாறையின் மீது அடித்தளமிடப்பட்ட அசைக்க முடியாத விசுவாசத்தை எங்களுடைய உள்ளத்திலே கட்டி எழுப்பும்படியாக எங்களுக்கு நீர் உமது அருளை, தூய ஆவியின் வல்லமையை தந்தருள்வீராக. ஒருபோதும் உம்மை விட்டு விலகாமல் உம்மை பற்றி கொண்டு வாழ்கிற உமது சாட்சியாக இருக்க வரம் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.